ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நீங்கள் நைட்டு டிஃபனுக்கு வந்து நான் தோசை ஊற்றலான்னு இருக்கேன். தோசைக்கு வந்து 3 சட்னி அரைக்க போகிறேன். என்னென்ன சட்னினா, முள்ளங்கி சட்னி, அப்புறம் பூண்டு சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி. முள்ளங்கியும் புதினாவும் போட்டு அரைக்கிற சட்னி சூப்பராக இருக்கும். நான் எப்போதும் போல் பூண்டு சட்னி, அப்புறம் எப்போதும் போல் நம்ம தேங்காய் சட்னி. இதில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் சட்னி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் இருக்கும், அப்புறம் பூண்டு சட்னியும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். இதே மாதிரி முள்ளங்கி சட்னியும் புதினாவும் போட்டு அரைக்கிறது வந்து நம்ம முள்ளங்கி சட்னி மாதிரியே தெரியாது, வெங்காயம் போட்டு அரைக்கிற மாதிரி தான் இருக்கும். டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாமா? ஏன்னா 3 சட்னி அரைக்கணும், எல்லாத்தையும் வதக்கணும், அதை ஆற வச்சு அப்புறம் சட்னி அரைக்கணும். டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நம்ம முள்ளங்கி சட்னியை வதக்கிடுவோம். அதுக்கு வந்து வெங்காயம் ஒன்று நான் டேரெக்டாக அரிஞ்சு போட்டுருவேன், அதனால் இது பண்ணுறேன். நீங்கள் அரிஞ்சு வச்சுட்டு போகிறதுனா போடுங்க. ஒரு வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு முள்ளங்கி வந்து நான் தோல் சீவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். கொஞ்சம் மெலிசாக அரிஞ்சாதான் வதக்கும் போது வதங்கும். அப்புறம் வந்து நான் ஒரு முள்ளங்கி போட்டிருக்கேன்னா 4 பச்சை மிளகா, காரம் வேணுங்கிறவங்க நிறையவே போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி. பிள்ளைங்கள்லாம் முள்ளங்கி சாப்பிடவே சாப்பிட மாட்டாங்க, அதனால் சட்னி அரைச்சி நான் தெரியாமல் கொடுத்துருவேன். வெங்காய சட்னி மாதிரியே இருக்குமா, அதனால் சாப்பிட்ருவாங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். இவ்வளோதான் இதுக்கு வேணும் இந்த சட்னிக்கு. லாஸ்ட்டாக நம்ம நிப்பாட்ட போகும்போது புதினா போட்டு வதக்க வேண்டியதுதான். இப்போ வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடுவோம். இது வதங்க கட்டி நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிடலாம், அதனால தான் அதை முத காட்டேன். இருங்க வரேன். இப்போ தேங்காய் சட்னிக்கு நான் தேங்காய் வந்து கீனி போட்டுக்கிறேன். இப்போ வந்து 2 பச்சை மிளகா, இதில் வந்து ஒரு பச்சை மிளகா வந்து நான் பழுத்த மிளகா எடுத்திருக்கேன். நம்ம வாங்கி வச்சுருந்தோம்னாலே மிளகா பழுத்துரும். இது வந்து தேங்காய் சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மிளகா. அப்புறம் வந்து ஒரே ஒரு பல்லு பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக தக்காளி. இது பாருங்க, கொஞ்சோண்டு ஒரு ஸ்லைஸ் தான் போடுறேன் தக்காளி. அப்புறம் பொட்டுக்கடலை.
பாருங்க, பொட்டுக்கடலை கொஞ்சம், கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக புளி போட்டுக்கிறேன். அப்புறம் இஞ்சி சின்ன துண்டாக இருந்தால் போதும். அப்புறம் உப்பு, கல் உப்பு போதும். இதுதான் தேங்காய் சட்னி. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடும், அது வதங்கட்டும். ஓகே, இதுவும் வதங்கி முடிக்க போது நான் தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா? தேங்காய் சட்னி வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நெத்து தேங்காயில் வந்து நம்ம சட்னி அரைச்சாலும் நல்லா இருக்காது. இலசாக இருக்க தேங்காயில் அரைச்சாலும் சட்னி நல்லாயிருக்கும். ஓகேவா? ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது இந்த சட்னிக்கு. இட்லிக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும், தோசைக்கு தானே, அதனால் தண்ணி ரொம்ப போட வேணாம். இந்த அளவில் இருந்தால் போதும். தேங்காய் சட்னி ரெடி. இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் புதினா போட்டுக்கலாம். புதினா வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடலாம், போதும். நான் ஒரு முள்ளங்கி தானே போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக இருந்தால் போதும். புதினா இல்லாமல் கொத்தமல்லி தழை இருந்தாலும் அதை மட்டும் போட்டு கூட அரைக்கலாம், நல்லாயிருக்கும். ரெண்டும் போட்டும் அரைக்கலாம். இன்றைக்கி கொத்தமல்லி தழை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால வெறும் புதினாவை மட்டும் போட்டு அரைக்கிறேன். இந்த சட்னி வதங்கிருச்சு, ஆஃப் பண்ணிடலாமா? இதையும் ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுவோம். ஆற வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு பூண்டு சட்னியை வதக்கிடுவோம். இப்போ பூண்டு சட்னி வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். பச்சையாகவும் அரைக்கலாம், அந்த சட்னி நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வதக்கி அரைக்க போகிறேன். அப்புறம் வந்து ஒரு 6 பல்லு பூண்டு, அப்புறம் வந்து ஒரு தக்காளி, ஒரு 10 வரமிளகா, அப்புறம் கொஞ்சமாக புளி. இது 3 நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம் நீங்கள் வதக்கிட்டீங்கன்னா. கொஞ்சமாக புளி, அப்புறம் கல் உப்பு.
அவ்வளோதான் இந்த பூண்டு சட்னி. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகா போட்டுக்கோங்க. மிளகா ரொம்ப காரமாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் பூண்டு சட்னினாலே பூண்டு மிளகா ரெண்டுமே நிறையா இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு சட்னியும் வதங்கியாச்சு, ஆஃப் பண்ணிவிட்டோமா. இதையும் அரைச்சிட்டு வந்துடும். இப்போ புதினா சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் புதினா வந்து திப்பி திப்பியாக தெரியணும் பார்த்தீங்களா? ரொம்ப நேவாகவே எந்த சட்னியுமே அரைக்கக்கூடாது, நல்லாவே இருக்காது. இது மாதிரி அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை மாற்றிட்டு அடுத்தது பூண்டு சட்னி அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை அரைச்சிட்டா தோசை ஊற்ற வேண்டியதுதான். இருங்க வரேன். இப்போ பூண்டு சட்னி அரைச்சாச்சு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றணும். இப்போ சட்னிலாம் தாளிக்க போகிறோம். 3 சட்னி பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் வீடியோவில். காட்டுங்க தாளிப்போம். வந்து ஒவ்வொரு சட்னியும் தனித்தனியாக தான் தாளிக்கணும். ஏன்னா பூண்டு சட்னிக்கு வந்து நம்ம பெருங்காயம் போட முடியாது. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. இந்த பூண்டு சட்னிக்கு வந்து பெருங்காயம் போடக்கூடாது, அதனால தான் ஃபஸ்ட்டு இதை தாளிக்கிறேன். உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு டக்குன்னு இதில் ஊற்றணும். ஒரு சட்னி ரெடி. அடுத்தது இருங்க வரேன். இது ரெண்டு சட்னி ஒன்றா தாளிச்சுக்கலாம். அதனால் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. இப்போ வந்து பெருங்காயம் போட்டுக்குவோம். இப்போ இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம் ஊற்றிட்டு இதில் கருவேப்பிலையை போடுவோம். ஏன்னா அதில் பெருங்காயம் எண்ணெயெல்லாம் இருக்கும். அது ஒரு வதக்கு வதக்கிட்டு இதுக்கு கொஞ்சம், இதுக்கு கொஞ்சம். 3 சட்னி தாளிச்சாச்சு. நான் தோசைக்கல்லை ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஏற்கனவே ஹீட் பண்ணி. இப்போ தோசை ஊற்றிடலாமா? ஃபஸ்ட்டு நான் பூண்டு சட்னிக்கு ஊற்றுறேன். ஒவ்வொரு சட்னிக்கும் ஒவ்வொரு மாதிரி தோசை சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு சட்னிக்கு வந்து நல்லா கல் தோசை மாதிரி ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மெலிசாக ஊற்றினா நல்லா இருக்காது. அவ்வளோதான், இதுக்கு மேலே தேய்க்கக்கூடாது. இப்போ எண்ணெய் ஊற்று. பொடிக்கும் இப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இட்லி பொடிக்கும் இந்த மாதிரி குண்டா சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். வாவ், ஒரு தோசை ரெடி. அடுத்தது நம்ம ஆனியன் தோசை ஊற்றலாம். ஏன்னா இது தேங்காய் சட்னிக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு நல்லா ரோஸ்ட் மாதிரி ஊற்றிக்கலாம். வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து வெங்காயத்தை வந்து வதக்கி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் தோசைக்கு நல்லா இருக்கணும். நான் அப்படியே பச்சையாக போட மாட்டேன். இந்த கல் போட்டவுடனே வெங்காயத்தை வதக்கி முதல் எடுத்துக்குவேன். இது தேங்காய் சட்னிக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஆனியன் ரோஸ்ட்டும் ரெடி. இப்போ முட்டை தோசை ஊற்றலாம். இது வந்து புதினா சட்னி. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவோம்.
முட்டை தோசையும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துட்டா ஓவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 3 வகையான சட்னி, 3 வகையான தோசை ஊற்றியாச்சு. சாப்பிடுவோமா? ஃபஸ்ட்டு பூண்டு சட்னிக்கு ஆப்பம் மாதிரி ஊற்றணும்ல குண்டா, அதை தான் டேஸ்ட் பண்ணணும். பூண்டு சட்னி பிடிக்காதவங்க யார் இருக்க முடியும்? சூப்பராக இருக்குது. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் ஊற்றிக்க மாட்டேன். நல்லாயிருக்கு. அடுத்தது வெங்காய தோசை. சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட செவந்துருச்சு தோசை, அது ஒன்றும் இல்லை. முறுக்காக்கணும்னு வச்சுருந்தேன்னா கொஞ்சம் செவந்துருச்சு. சட்னி சூப்பராக இருக்குது. அடுத்தது முட்டை தோசை. முட்டை தோசைக்கு புதினா சட்னி. எனக்கு பூண்டு சட்னி புதினா சட்னி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ரெண்டும். தேங்காய் சட்னி எப்போதும் செய்கிறது தான், ஆனால் பூண்டு சட்னியும் புதினா சட்னியும் சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி தோசைக்கு வித்தியாச வித்தியாசமாக துவையல் அரைக்கணும், சட்னி அரைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சட்னிலாம் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். மறக்காமல் புதினா முள்ளங்கியும் பூண்டு சட்னியும் மறந்துடாதீங்க. ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாம். ஏன்னா சுட்டு வச்ச தோசையெல்லாம் ஆறிடும். போய் உட்காந்து சாப்பிட போகிறேன். பாய்.